ஹாய்ங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆஹ் நம்மலாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய கால் வரும் நமக்கு. அது காலில் பார்த்தீங்கன்னா நம்ம பேர் சொல்லுங்க, நம்மளோட ஆதார் நம்பரை சொல்லுங்க, நம்ம ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வரும், அந்த ஓடிபியை சொல்லுங்க அப்படின்னு நிறைய ஃப்ராட் கால்ஸ் வரும். அதெல்லாம் முன்னாடி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செல்லுல மெசேஜாக அனுப்பிச்சிடுறாங்க. சில லிங்க் அனுப்பிச்சு, அதாவது get exciting news, good news, get one lakh to three lakh loans, click the link below அப்படின்னு சொல்லி ஒரு லிங்கை கொடுத்துருவாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணால் அதுக்கப்புறம் தாங்க நமக்கு நடக்கும் ஆபத்து. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இப்போ நம்ம இந்தியாவில் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட ரிசர்வ் பேங்க் ரிசர்வ் பேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் வந்து எல்லாத்துக்கும் அமைச்சிருக்காங்க. என்ன அமைச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, beware of messages promising help in securing concessions from bank in any manner as they may be fraudulent. அதாவது எந்த ஒரு மெசேஜும், அதாவது இந்த மாதிரி பேங்க்ல கன்செஷன் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி நிறைய லோன் கொடுக்குறாங்க, நீங்கள் யாருன்னே தெரியாது, உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கும், ஒரு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் வரைக்கும் லோன் வேணுமா, இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய மெசேஜஸ்லாம் வரும். இது வந்து ஜீரோ இஎம்ஐ, இன்ட்ரெஸ்டே கட்ட தேவையில்ல, அந்த மாதிரி நிறைய ஃப்ராட் மெசேஜ்லாம் வரும். அதெல்லாம் நம்பாதீங்க, அதெல்லாம் வந்து ஒரு ஃப்ராட் அப்படின்ற மாதிரி ஆர்பிஐ சொல்லுவோம். சமீபத்தில் ஆவடியில் வந்து ஒருத்தர் இந்த மாதிரி லிங்கை கிளிக் பண்ணி, வாட்ஸ்அப்பில் வந்த ஒரு லிங்கை கிளிக் பண்ணி கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு லட்சம், ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லைங்க, எண்பத்தெட்டு லட்சம் ஏமாந்து போயிருக்காரு. அந்த விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பேச போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரிக்கும் நல்லுள்ளங்கள் எல்லாத்துக்கும் கோடான கோடி நன்றிகள். மேலும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உங்கள்கிட்ட பேசணும்னு எனக்கு ஒரு பெரிய ஆசை உண்டுங்க. இந்த ஆசையை நிறைவேற்றுறது உங்கள் கையில் தாங்க இருக்குது. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரித்து மேலும் மேலும் இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் போடுறதுக்கு உங்களோட ஒரு ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு ஒரு பூஸ்டப்பாக ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். So please subscribe and support my channel. வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். Once again welcome back to channel. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் MBC சேனல். நான் உங்கள் மோகன். ஆவடியில் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்காருங்க ஷாம்னு ஒருத்தர். இவர் பார்த்தீங்கன்னா இவர் வச்சிருக்க ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் வருது, வாட்ஸ்அப்பில் ஒரு லிங்க் வருது. இவர் யூஸ் பண்ணிட்டு இருக்க வாட்ஸ்அப்பில் ஒரு லிங்க் வருது. அந்த லிங்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லிங்கை ஓப்பன் பண்ணி ஒரு மூணு யூடியூப் வீடியோ, இந்த மூணு யூடியூப் வீடியோவும் பார்த்து லைக் ஷேர் கமெண்ட் பண்ணி எங்களுக்கு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வீடியோக்கு ஐம்பது ரூபாங்கிற பேரில் மூணு வீடியோக்கு நூற்றம்பது ரூபா கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஷாமுக்கு ஒரு லிங்க் வருதுங்க. இவரும் ஆசைப்பட்டுட்டு சரி காசு வருது அப்படின்னு சொல்லிட்டு இவரு அந்த லிங்கை போய் கிளிக் பண்றாரு. மூணு வீடியோவும் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணி அந்த ஸ்கிரீன்ஷாட்டை அந்த கும்பலுக்கு அனுப்பிச்சிடுற, மோசடி கும்பலுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மெசேஜாக அனுப்பிச்சிடுறாருங்க. அவங்க உடனே இவரோட அக்கௌண்ட்டுக்கு நூற்றம்பது ரூபா கிரெடிட் பண்ணிட்டாங்க. இது என்னடா சொன்ன உடனே நூற்றம்பது ரூபா கிரெடிட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இது பண்ணிருக்கும்போது அப்போ தாங்க ரெண்டாவது டாஸ்க் கொடுக்குறாங்க அந்த மோசடி கும்பல் இந்த ஷாமுங்கிறவருக்கு. என்ன சொல்ல கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு ஹோட்டலை நீங்கள் ரிவ்யூ பண்ணி அதே மாதிரி நீங்கள் ரிவ்யூ பண்ணதை எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிவ்யூவுக்கு ஐம்பது ரூபாங்கிற பேரில் இரநூத்தம்பது ரூபா கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு telegram லிங்கை கொடுத்து, இந்த telegram லிங்க்ல தான் அந்த ஹோட்டல்ஸோட இதெல்லாம் இருக்குது, அதை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த ஹோட்டல்ஸ்க்கு ரிவ்யூ பண்ணி எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் கொடுங்க, நாங்கள் உங்களோட அக்கௌண்ட்டில் அமௌண்ட்டை போடுறோம் அப்படின்னு சொல்லி ஷாமுக்கு ஒரு லிங்க் அனுப்புகிறாங்க. அவரும் டெலிகிராம்லாம் டவுன்லோட் பண்ணி அந்த லிங்க் ஓப்பன் பண்ணி ரிவ்யூலாம் போட்டு ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து அந்த கும்பலுக்கு அனுப்பிச்சிட்றாங்க. அனுப்பிச்சதுக்கப்புறம் அதே மாதிரி அஞ்சு வீடியோக்கு ஒரு வீடியோக்கு ஐம்பது ரூபாங்கிற பேரில் இரநூத்தம்பது ரூபா அவர் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுறாங்க. சூப்பர்ரா, இதாண்டா நம்ம சரியான இது, இப்படியே நம்ம இனிமேல் வாழ்க்கை ஃபுல்லும் சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு ஷாமு அடுத்தடுத்த டாஸ்க்குக்கு போறாருங்க. அந்த மோசடி கும்பலும் மாட்டிக்கிட்டான்டா நம்மள்ட்ட ஒருத்தன் மாட்டிக்கிட்டான் சிக்கிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த மோசடி கும்பலும் அடுத்த டாஸ்க்கை ஷாமுக்கு கொடுக்குறாங்க. மூணாவது டாஸ்க். இந்த டாஸ்க் பார்த்தீங்கன்னா மெர்ச்சன்ட் டாஸ்க். அதாவது நம்ம ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டால் அது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா அவங்க திருப்பி தருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்கை வந்து ஷாம்கிட்ட கொடுக்குறாங்க. நீங்கள் ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஷாம்கிட்ட சொல்கிறாங்க. அவரும் ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு இவங்களை முழுசாக நம்பி. ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண உடனே அவருக்கு உடனே வித்தின் செகண்ட் ஆயிரத்தி முந்நூறுரூவா அவங்களுக்கு ரிட்டர்ன் வந்துடுது அவருக்கு அவரோட அக்கௌண்ட்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஆசை இவருக்கு இதாகி பன்னெண்டாயிரம் ரூபா போட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய் எடுக்கிறாரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த மூணாவது மெர்ச்சன்ட் டாஸ்கில். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க்கை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டீங்க. அடுத்த நாலாவது டாஸ்க் பார்த்தீங்கன்னா குரூப் மெர்ச்சன்ட் டாஸ்க். இந்த டாஸ்க் இந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிளாக யாரும் விளையாட முடியாது. இந்த டாஸ்கில் நாலு பேர் சேர்ந்து இது பண்ணணும். ஆனால் நான் ஒரு ரூல் இருக்குது, நாலு பேரும் விதவிதமான அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் போட முடியாது. எல்லாரும் இப்போ ஒருத்தவங்க ஆயிரம் ரூபா போட்டாங்கன்னா அந்த ஆயிரம் ரூபா தான் நம்ம நாலு பேருமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸை சொல்லிடுறாங்க நாலாவது டாஸ்கில். ஸோ உடனே மூவாயிரம் போடுறாங்க, ஆறாயிரம் போடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பில் நாலு பேர் இருக்கிறப்ப ரெண்டு பேர் வந்து இந்த மாதிரி போட்டுட்டு இருக்கும்போது இன்னும் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அமௌண்ட்டை சொல்கிறாங்க. அறுபத்தஞ்சாயிரம் ரூபா போடலாம், ஒன்றரை லட்சம் போடலாம் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய அமௌண்ட்டை ரெக்கமெண்ட் பண்ணி இதை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டாக போடுவோம் அப்படின்னு சொல்லி போடுறாங்க அந்த குரூப்பில் இருந்த ரெண்டு பேர். அப்போ இந்த ஷாம் மற்றும் இன்னொருத்தருக்கும் அந்த குரூப்பில் இருக்கிற அந்த ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா இந்த மோசடி கும்பலில் சேர்ந்தவர்கள் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாமல் அந்த ஒன்றரை லட்ச ரூபாவும் கஷ்டப்பட்டு ஷாம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் போடுறாரு. அந்த ஒன்றரை லட்ச ரூபா போட்டதுக்கப்புறம் நீங்கள் தப்பாக விளாண்டுட்டீங்க, இந்த டாஸ்க்கை வந்து நீங்கள் சரியாக கையாளலை, அதனால உங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபா போயிடும். அந்த மீ அந்த போன ஒன்றரை லட்ச ரூபா நீங்கள் வந்து மறுபடியும் பெறணும்னா இன்னும் ஒரு மூணு லட்ச ரூபா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதான் அந்த ஒன்றரை லட்ச ரூபாவை பெற முடியும் அப்படின்னு சொல்லி அவரை இன்னமும் ஆசை தூண்டி அந்த மூணு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண கொண்ட சொல்கிறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சி வச்சிருந்த எஃப்டி டெபாசிட்லாம் க்ளோஸ் பண்ணி அந்த காசை மூணு லட்ச ரூபா கஷ்டப்பட்டு அந்த டாஸ்கில் போடுறாரு. அந்த ஒன்றரை லட்ச ரூபா மறுபடியும் வெளியில் எடுக்கிறதுக்கு. அந்த மூணு லட்ச ரூபா போட்டதுக்கு அப்புறமும் நீங்கள் இந்த கேமையும் பார்த்தீங்கன்னா தப்பாக டாஸ்க் விளாண்டுட்டீங்க, இந்த டாஸ்க்குமே நீங்கள் தப்பாக செஞ்சிட்டீங்க, அதனால அடுத்து எட்டு லட்ச ரூபா போட்டால் தான் உங்களுக்கு இந்த அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மோசடி கும்பல் ஒரு மெசேஜை அனுப்புது இவருக்கு. இவர் என்னடா இது இவ்வளோ பணத்தை இழந்துட்டோமேன்னு சொல்லி அந்த எட்டு லட்ச ரூபாவையும் கடனை உடனே புரட்டி தங்கச்சியோட நகை அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்த வெளியிலலாம் வாங்கி மறுபடியும் அந்த எட்டு லட்ச ரூபாவை போடுறாரு டாஸ்கில். ஸோ அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இதை விட இந்த டாஸ்க் முடிஞ்சிருச்சு, அடுத்து நம்ம அடுத்த டாஸ்க்கு நம்ம போகிறோம், அதனால் அடுத்த டாஸ்கில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா போட்டால் தான் அந்த நீங்கள் விட்ட அந்த எட்டு லட்ச ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அடுத்த டாஸ்க்குக்கும் இவரை வந்து இழுக்கிறாங்க. இவர் பார்த்தீங்கன்னா ஷாம் பார்த்தீங்கன்னா பயந்துட்டாரு, நம்ம போட்ட காசுலாம் போயிடுமா அப்படின்னு சொல்லி. அப்போதான் பார்த்தீங்கன்னா இவர் தன்னோட மனைவிட்டையும் தன்னோட தாயிட்டையும் போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வந்து எட்டு லட்ச ரூபா இது பண்ணிட்டேன், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன், இப்போ நான் பதினஞ்சு லட்ச ரூபா போட்டால் தான் அந்த எட்டு லட்ச ரூபா எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பதறி அடிச்சுட்டு அவங்க போட்டிருக்க நகை, அவங்க வச்சிருக்க சேவிங்ஸு, காசு எல்லாத்தையும் வந்துட்டு இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அவர்கிட்ட கொடுக்குறாங்க ஷாம்கிட்ட. அவரும் பதினஞ்சு லட்ச ரூபாவை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு இந்த டாஸ்கில். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாலு டாஸ்க்கும் முடிஞ்சு போச்சு, இப்போ நாங்கள் கஸ்டமர் சர்வீஸ் நம்பர் ஒன்று கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஷாமுக்கு வந்து டெலிகிராமில் வந்து ஒரு லிங்கை கொடுக்குறாங்க, ஒரு நம்பரோட கொடுக்குறாங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட பணத்தை வந்து செட்டில்மெண்ட்டை வந்து நீங்கள் பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க்கை அனுப்புகிறாங்க ஷாமுக்கு. அவரும் அந்த நம்பரை கால் பண்ணி கேட்கும்போது, அந்த லிங்கை இது கிளிக் பண்ணி அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்கும்போது, இந்த மாதிரி செட்டில்மெண்ட் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்து செட்டில்மெண்ட் பில்டிங் நாங்கள் பண்ணி பண்ணியாச்சு, உங்களுக்கு ஏன் வரலன்னு எங்களுக்கு தெரில அப்படின்னு சொல்லி அந்த குரூப்ல இவங்க கும்பல்ல, அதாவது இந்த மோசடி கும்பல்ல இருந்த ரெண்டு பேர்த்துக்கு அனுப்புன அந்த செட்டில்மெண்ட் பில்டிங்கை வந்து ஸ்கிரீன்ஷாட்ல காமிக்கிறாங்க. அது வந்து ஒரு போலியான ஒரு செட்டில்மெண்ட். ஏன்னா இவங்க தானே அந்த மோசடி கும்பல்ல ஒரு ஆளுங்க தானே இந்த ரெண்டு பேருமே. ஸோ அது வந்து இவங்க நம்ப வைக்கிறதுக்காக ஷாமுக்கு வந்து காமிக்கிறாங்க இந்த டெலிகிராம் லிங்க்ல, இந்த மாதிரி நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது என்னடா அது எங்களுக்கு மட்டும் வரலையே அப்படின்னு சொல்லி இன்னொரு நம்பர் தராங்க அந்த டெலிகிராம் லிங்க்ல இருந்து. அதுக்கு கால் பண்ணி கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி உங்க இதுல பார்த்தீங்கன்னா உங்க ப்ரொஃபைல பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் வந்து கம்மியா இருக்கு, நூறு பாயிண்ட்ஸ் இருந்தால் மட்டும்தான் செட்டில்மெண்ட் வரும், உங்க ப்ரொஃபைல பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூறு பாயிண்ட் தான் இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் நூறு பாயிண்ட்ஸ் இருந்ததுனால அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் செட்டில்மெண்ட் வந்து வந்துருச்சு, உங்களுக்கு வந்து ஒரு பத்து பாயிண்ட் கம்மியா இருக்கு, ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் மூணு லட்ச ரூபா கட்டினீங்கன்னா தான் உங்களோட அமௌண்ட்டெல்லாம் நீங்கள் திரும்ப பெறலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இதுக்கும் மூணு லட்சம் கட்ட சொல்கிறாங்க. இவரும் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவோட ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் காசு, இவர் சேர்த்து வச்சிருந்த காசு, அவங்க ஒய்ஃபோட தாலி, அவங்க அம்மாவோட தாலி எல்லாத்தையுமே அடகு வச்சு கடைசியில் அந்த பத்து பாயிண்டை சேர்க்கறதுக்காக ஒவ்வொரு முப்பது லட்சமாக கட்டி முப்பது லட்சத்தை கட்டி மறுபடியும் வந்து அவர் வந்து எனக்கு அமௌண்ட்டை கொடுங்க, நான் போதும் முப்பது லட்சம் கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த மோசடி கும்பல்கிட்ட. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து நம்பலை, அதாவது இவரோட பணம் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லியே நம்பியே இவ்வளோ இவ்வளோ தூரம் ஏமாத்துறாங்க. இது வந்து அவருக்கு தெரியாமல் அவங்க கேட்க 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 இவர் அமௌண்ட்டை வந்து கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காருங்க. அதுக்கப்புறமும் போய் ஒரு கஸ்டமர் சர்வீஸ்கிட்ட போய் எனக்கு இப்போ பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கட்டியிருக்க இந்த அமௌண்ட்டுக்கு இவ்வளோ டேக்ஸ் வருது, இந்த டேக்ஸையும் நீங்கள் கட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதையும் இவர் நம்பி அவங்க வச்சிருந்த டெபாசிட்டு, அதாவது இவர் அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு லேண்ட் வாங்குறதுக்காக சேர்த்து வச்சிருந்த அமௌண்ட் எல்லாத்தையுமே மறுபடியும் வந்து இது பண்ணி அந்த டேக்ஸையும் கட்டுறாருங்க. கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஹியூஜ் அமௌண்ட், அதாவது இவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அமௌண்ட், இந்த அமௌண்ட்டெல்லாம் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு போடணும்னா உங்கள் அக்கௌண்ட்ல வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். அந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா முப்பது லட்ச ரூபா மெயின்டைன் பண்ணுவீங்க, அப்போ தான் வந்து எங்களால் இந்த அமௌண்ட்டை வந்து ரீஃபண்ட் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அவர்கிட்ட. இது என்னடா ஷாம் பார்த்தீங்கன்னா என்னடா இது இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களே, ஐயோ இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்காம, சரி நம்ம பணத்தை வந்து இது பண்ணி நம்ம அக்கௌண்ட்ல போட்டு வைப்போம், அப்பயாவது இவங்க பணத்தை ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்பி இன்னும் ஒரு முப்பது லட்சத்தையும் கடனாக தாங்க வாங்கி அவர் அக்கௌண்ட்ல போடுறாருங்க. போட்டதுக்கப்புறம் அவர் அப்பையும் கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, அந்த முப்பது லட்ச ரூபாவில் உங்களுக்கு டேட்டா வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக ஒரு அஞ்சு லட்ச ரூபாவை மறுபடியும் வந்து எங்கள்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க அந்த மோசடி கும்பல். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஷாம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இல்லை அமௌண்ட் இல்லை, என்னால் கொடுக்க முடியாது, இந்த அமௌண்ட்டை என்னால் தர முடியாது, கண்டிப்பாக தர முடியாது அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் இந்த அஞ்சு லட்ச ரூபா வந்து எங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதான் நாங்கள் எங்களால் ரீஃபண்ட் பண்ண முடியும், இதுதான் பார்த்தீங்கன்னா எங்களோட ரூல்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ஷாம்கிட்ட. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஷாம் பார்த்தீங்கன்னா என்னால் முடியாது, இதுக்கு மேலே என்னால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, நம்பி பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எல்லா டாஸ்க்கையும் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டீங்க, இதுதான் ஃபைனல் டாஸ்க், இந்த டாஸ்க்கில் நீங்கள் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா உங்களோட அமௌண்ட்டு உடனடியாக ரீஃபண்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லி ஷாமை வந்து வலுக்கட்டாயமாக ப்ரெஷர் பண்ணி மறுபடியும் அந்த அஞ்சு லட்ச ரூபாயும் அந்த மோசடி கும்பலுக்கு கொடுக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேட்டா வெரிஃபிகேஷன் ஃபெயில்டு, அதாவது அதுக்கப்புறமும் வரல இவருக்கு பணம், அதாவது பணம் வந்து இவரோட அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரல. அப்போ என்னன்னு கேட்கும்போது உங்கள் டேட்டா வெரிஃபிகேஷன் ஃபெயில் ஆயிடுச்சு, மீதம் உள்ள அந்த இருபத்தஞ்சு லட்சத்தையும் நீங்கள் எங்கள்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, அப்பதான் வந்து உங்களுக்கான ரீஃபண்ட் வரும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஷாமை ஏமாத்துறாங்க. இப்பதான் பார்த்தீங்கன்னா ஷாமுக்கு வந்து ஒரு ஞானோதயம் வருது போல, இவ்வளவு தூரம் ஏமாந்துருக்காரு, அப்பெல்லாம் எதுவுமே யோசிக்காத ஷாம் இப்பதான் பார்த்தீங்கன்னா ஓகே இவங்க நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து வராருங்க. ஒரு கன்க்ளூட் பண்ணுறாங்க, இவங்க வந்து ஒரு மோசடி கும்பல், இவங்க நம்மளை ஃப்ராடு, நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அந்த இருபத்தஞ்சு லட்சத்தையாவது காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி சைபர் கிரைமில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாருங்க ஷாம், இந்த இந்த மாதிரி ஃப்ராடு வேலை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் வந்து போலீஸ் வந்து விசாரிச்சிருக்காங்க இந்த கும்பலை. இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்கல. அதாவது இது பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல் ஃபோன் நம்பரில் வருது இந்த மாதிரி கால்லாம். ஷாமுக்குன்னு மட்டும் இல்லை, நிறைய பேத்துக்கு வருது. ஏன் எனக்கு கூட வருது இந்த மாதிரி. யூடியூப் உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அதிகமாகணுமா, இந்த குரூப்பில் வந்து லிங்க் இருக்குது, இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள், இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து இவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணிங்கன்னா உங்களோட சேனலை வந்து நான் பூஸ்டப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வருதுங்க. இந்த மாதிரிலாம் நம்ம சப்ஸ்கிரிப்ஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கிறது தேவையில்லாத விஷயங்க. நான் எனக்கு மட்டும் சொல்ல, நிறைய யூடியூபர் சொல்கிறேன், இனிஷியலாக யூடியூப் ஆரம்பித்தேன் நிறைய பேருக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு ஃப்ராடு வேலையெல்லாம் நம்பாதீங்க. இந்த மாதிரி நிறைய ஃப்ராட்ஸ் வந்து நம்ம ஊரில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஓடாமல் எங்கேயும் நகராமல் நம்ம உட்காந்த இடத்துல இருந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு யாரும் தயவு செய்து நினைக்காதீங்க. அப்படி ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. உழைப்பு இல்லாமல் கண்டிப்பாக நமக்கு ஊதியம் கிடையாதுங்க. அதை மட்டும் புரிஞ்சுக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி வெப்சைட் வருது. இந்த மாதிரி இதை கிளிக் பண்ணுங்க உங்களுக்கான இது வரும், அமௌண்ட் வரும் அப்படின்னு நிறைய இந்த மாதிரி ஆட்ஸும் நிறைய பேர் வருதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த மாதிரி ஆட்ஸ் எல்லாம் பார்த்து இதெல்லாம் பார்த்து நம்ம மயங்கி சரி இதை லிங்கை கிளிக் பண்ணுவோம், இதில் நமக்கு அமௌண்ட் வரும் அப்படின்னு சொல்லி பண்ணாமல் இருக்கணுங்க நம்ம. So so be careful of that fake websites. இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு இன்ஃபர்மேஷனாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட கேட்க நினைக்கிற கேள்வி ஒன்று தான். இந்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனுஷனுக்கு வந்து ஆசை இருக்கலாங்க, ஆனால் பேராசை இருக்கக்கூடாதுங்க. உழைக்காம கண்டிப்பாக யாராலையும் பார்த்தீங்கன்னா ஊதியத்தை பெற முடியாதுங்க. அதாவது நம்ம உழைச்சாதான் நம்ம உழைச்சாதான் அதாவது நம்ம இப்போது உழைச்ச காசே நிற்க மாட்டேதுங்க. நிறைய பேர் ஏமாற்றி தின்னுட்டு போயிடுறாங்க, நம்மளோட காசை பிடுங்கிட்டு போயிடுறாங்க, நம்மளை ஏமாத்திடுறாங்க. ஸோ உழைக்காம வர காசு கண்டிப்பாக நிலைக்காதுங்கிறது என்னோட ஒரு பாயிண்ட்டுங்க. நான் நான் நினைக்கிற ஒரு விஷயங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்டில் தெரிவிங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் M B C channel. Please subscribe, support and share my channel. Thank you. Bye.